என்ன செய்ய போகிறீங்க?
இன்னைக்கு சிந்தி பிரியாணி.
என்ன செய்ய போகிறீங்க?
இன்னைக்கு சிந்தி பிரியாணி செய்ய போகிறோம்.
இது என்னென்ன போட போகிறீங்க மசாலா?
இருங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய்க்கு அப்புறம் நெய் போட்டாச்சு.
அப்புறம்
நெய் போட்டதுக்கப்புறம் அதெல்லாம் உருகி வந்ததுக்கப்புறம் இந்த எடுத்து வச்ச பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து அந்த கடல் பாசி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வறுக்க போகிறோம்.
நெக்ஸ்ட்டு
இதெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு அடுத்து வதக்கணும். நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சு போட்டு வதக்காச்சு. அது காரத்துக்கு வந்து லைட்டாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதை போட்ட உடனே வெங்காயம் போட்டு வதக்க போகிறேன். வெங்காயம் போட்டாச்சு.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பிரியாணி செய்கிறீங்க?
இன்னைக்கு ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, சண்டே ஸ்பெஷல் அவ்வளோதான்.
ஓகே.
சும்மா ட்ரை பண்ணலான்ட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாமே செஞ்சுருக்கோம். இன்றைக்கி வந்து சிக்கனில் வந்து சிந்தி பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன் நான்.
இது எங்கே பார்த்தீங்க?
வந்து இப்போது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். ஆல்ரெடி வந்து நம்ம தக்காளி, புதினா, தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து விழுது பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம்.
இன்னைக்கான ஸ்பெஷல் நல்லா கொதிக்குது.
தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக கல் உப்பு போடுறோம். இதில் கொஞ்சம் அப்படியே சேர்த்து எக்ஸ்ட்ரா வச்சு கொஞ்சம் புதினா கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம்.
சின்ன கொத்தமல்லி.
தக்காளி இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச விழுது நம்ம சேர்க்க போகிறோம். பின்னாடி போ விழுது சேர்த்தாச்சு. நல்லா விழுது போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி எடுத்துட்டு மஞ்சள் கொஞ்சம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிற கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூனு. நல்லா அது எண்ணெய் வதங்கி வர வரதுக்குள்ளே நம்ம கறி க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி சிக்கன் வந்து க்ளீன் பண்ணும்போது உள்ளே இருக்கிற அந்த ரத்தம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணால் கொஞ்சம் ஸ்மெல் வராது. இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி நீச்ச ஸ்மெல் வரும், நான் டேஸ்ட் நல்லா இருக்காது.
கட் ஆயிடுச்சு, கட் பண்ணிட்டா. இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து அந்த டைமில் இப்போ நான் சிக்கன் போடுறேன். சிக்கன் போட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு எப்படியாவது கட்டாக தான் ஆக போகுது. நல்லா வேக வச்சுட்டு அடுத்து வந்து கொஞ்சம் மசாலா போடணும்.
தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணியில் ஊற்றுவாங்க.
வதக்கணும், வதக்கிட்டு தான் போடணும். மல்லி எடுத்து நல்லா கொஞ்சம் மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக காரத்துக்கு லைட்டாக மிளகாத்தூள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. ஒரு 5 to 10 minutes இருந்தால் பிரியாணி ரெடி ஆகிடும். வந்து சாப்பிட்டுட்டு போயிடுங்க, சரிங்களா? எல்லோரும் மதியம் லஞ்ச் எங்கள் வீட்டில் தான் இன்றைக்கி உங்களுக்கு. அதுக்கே நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக புளிப்புக்கு வந்து கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கிறேன். ஆஃப் லெமன் போதும். நான் அரிசி ரைஸ் வந்து நான் பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ தான் எடுத்திருக்கேன்.
நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு குழம்பு இது கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. கறி ஒரு 2 விசில் விட்டுட்டு கொஞ்சம் கறி வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம போடுறோம். போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதில் கொஞ்சம் மிளகுலாம் கொட்டிக்கிச்சு. ஸோ அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால வந்து அப்படியே நான் போடுறேன். ஃபுல்லாக அரிசி போட்டாச்சு, பாஸ்மதி ரைஸு. அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு அழகாக சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு புதினா தழை மட்டும் லாஸ்ட்டாக இறக்கி மேலே வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். குக்கருக்கு விசில் போட்டாச்சு. ஒரு 2 விசில் வந்தோடனே நம்ம வந்து பிரியாணி வந்து ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. எடுத்துட்டு அவ்வளோதான்.
சாப்பாடு ரெடி.
எங்கள் வீட்டு சிந்தி பிரியாணி ரெடி. கட் ஆயிடுச்சு, கட் பண்ணிட்டா. இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு.
என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு சிந்தி பிரியாணி.
என்ன செய்ய போறீங்க?